ோ எ உட துணி கடதாரோ கல்லி நிற்க தோழிய கூட தீவிர சில சேக்கப்பா நிங்கப்பா முத்தான ಸಾಕಿನ ಮಮ್ಮತ ಅಲ್ಲ ಇವರ ಹುಳಿ ಪದಗಳು ತಲ್ಲು ಕೂಡ ಪಟ್ಟಿದ್ರಿ ಬಾಟ್ಯ ನನಗ್ಯಲ್ಲ ದೊಡ್ಡವರ ಮಗನು ನಮ ಕಮಾ ದೊಡ್ಡವರ ಮಗನು ನಮ ಕಮ ನಿರ ಗಡ್ಡ ಯಾವ ಭೂ ಯಡ শিব পূজো শিব পুজি নিত হলি আগাম ক্ষেত্র বেগম গীত

கண்ண முலவோ கண்ண முலவணோ நமக்கமா

சாலமுலமத்தான் வாட்டையாக் கரித்தும் மேட்டாமான் நான் நான் அர்க்காலினரத்துவையிவன் தவன்யாதான் சுரியனம் தவனாரதுனோம் श्री कृष्ण चक्र ब्रह्म न पेर वेरे उतर बि ताड़ो रज न डी ताड़ो रज न गो पी प कही <Sessly> कहमी <Sessly> காஞ மறச்சி பச்சாக பச்சாகிச்சோ நமக்காம நீச்சோ நம்மோ முழமா கா

எ தினமே குண்டபூட்டி ஜலிமால <laughs> ோி <laughs>

வண்ணாங்களு <laughs> தண்ண <laughs>

கை ஓடி ஓ நன கை ஜன மாவத்திய காய ஹரி அந்த ரங்க ஹரிய ஹரி அந்த ரெங்க ஹரிய ங்க பீடஞ உளவியோகித்த நடுகி ஃபள்ளி பந்தேனோ பள்ளி பந்தார்த்திங்க கைகி பந்த மக்கொண்டேனோ ஏ

கூட மாத தவறிவாழ திந்தே நந்த ரகுளி வாழா திண்டே நந்த ரகுளி வாழ பசுவா வந்தேன் நந்தோசண்டிய कवेरो पर्वत पे वीरत तेरी परवागा नयत्ता नमस्कारा माडेगो